இந்த 7.5 வருஷம் சனி அப்படின்னு சொல்லும்போது இந்த 7.5 வருஷத்தோட தாக்கம் வந்து 7.5 வருஷமும் இருக்காது, 7.5 செகண்டு கூட இருக்கும், 7.5 நாட்களில் இருக்கும், 7.5 மணி நேரத்தில் இருக்கும், 7.5 மாதங்களில் இருக்கும். இந்த ஏற்கனவே நிறைய புது முயற்சிகளை எடுத்து எடுத்து நின்று போயிருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே இப்போ வந்து சக்ஸஸ் ஆகும். ஒரு மணி நேரம் கழித்து செய்யலாங்கிற வேலையை என்ன பண்ணிடுவாங்க, ஒரு நாள் விட்டு மறுநாள் செஞ்சால் என்னங்க வருவாங்க. இந்த தாமதம் என்ன ஆகும்னா அவங்க லைஃப்பில் வந்து வேறு மாதிரியான நெருக்கடியை உருவாக்கும். ஜென்ம சனி தான் ரொம்ப நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. இது வந்து பயமுறுத்த நினைக்க வேணாம். அதாவது எப்படின்னா, உங்கள் சோம்பேறித்தனம் ஜெயிக்க தான் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடுறது. அதாவது உங்களோட வேலையை செய்யாமல் இருக்கிறதுக்கு எல்லா சூழ்நிலையும் உருவாக்கி கொடுத்து ஏன் இந்த வேலையை செய்யலை, இவ்வளோ நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டியான்னு நம்மளே பனிஷ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் சனி உருவாக்குவார். காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும், சூரிய உதயத்தை பார்க்குற அளவுக்கு எழுந்திரிச்சணும். வேலை இருக்கோ இல்லையோ, இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருக்கீங்களோ தெரியாது. இந்த ஜென்ம சனி வர்றதுனால அதை செய்யணும். சூரியனை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு காலையில் சோம்பேறித்தனம் முதல்ல விடுபடும் உங்களை விட்டு. இன்னும் சொல்ல போனால் அந்த வங்கிகளில் லோன் வாங்கி தான் நிறைய பேர் வீடு இதெல்லாம் வாங்குவாங்கல்ல, அதுக்கு சாத்தியம். ஆமாம், கிட்டத்தட்ட அதுவே கிட்டத்தட்ட ஒரு 7.5 சனி தானே. 7.5 சனிலையும் ஜென்ம சனி இல்லையா?
ஆமா சார். ம்.
திருமணம் ஆகும்போது திருமணம் இப்போ எப்படின்னா திருமணம் நிறைய பேருக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7.5 சனி நடக்கும்போது நிறைய பேருக்கு திருமணம். அப்போ கம்மல் அதிகமாக வாங்குவாங்க.
ஆ. ம்.
கம்மல் மட்டும் இல்லை, கழுத்தும் 3ஆம் இடம் தான், கழுத்துக்கு தேவையான நகையும் வாங்குவாங்க. நிறையா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி வந்து மீனத்தில் இருக்கு இல்லையா?
ம்.
மீனம்ங்கிறது வந்து பாண்டிய நாட்டை குறிக்கக்கூடியது. அப்போ பாண்டிய நாட்டை குறிக்கக்கூடியதுன்னா நம்ம மதுரை சுற்றி உள்ள ஒரு சில மாவட்டங்களில் அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சார், அடுத்ததா மீன ராசிக்கு சனி பெயர்ச்சியும் சனியோட பார்வையும் எப்படி இருக்கும் சார்?
மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ம சனியாக வரப்போகுது. 7.5 சனியில் 3 சொல்லியிருக்கோம் இல்லையா? 12ஆம் இடத்துக்கு வரும்போது விரய சனி, ராசிக்கே வரும்போது ஜென்ம சனி, 2ஆம் இடத்துக்கு வரும்போது வந்து பாத சனி அப்படின்னு சொல்கிறோம்ல. ஜென்ம சனிங்கிறது கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 7.5 வருஷம் சனி அப்படின்னு சொல்லும்போது இந்த 7.5 வருஷத்தோட தாக்கம் வந்து 7.5 வருஷமும் இருக்காது, 7.5 செகண்டு கூட இருக்கும், 7.5 நாட்களில் இருக்கும், 7.5 மணி நேரத்தில் இருக்கும், 7.5 மாதங்களில் இருக்கும். ஆனால் அப்போ ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கம் இருக்குல்ல, அது வந்து 7.5 வருஷம் வரைக்கும் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து முன்னாடியும் ஏற்படுத்தலாம், 2 வருஷம் கழிச்சும் இருக்கலாம், 5 வருஷம் கழிச்சு கூட இருக்கலாம். அந்த 7.5 வருஷத்துக்குமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு, ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கும் இருக்கும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, மீன ராசியை பொறுத்தவரை இப்போ ஜென்ம சனிக்கு வருது. அப்போ சந்திரன் மேலே சனி கிராஸ் ஆகுதுன்னு தானே அர்த்தம். சந்திரன் அப்படிங்கிறது எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ராசியை குறிக்கிறது. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, விதி மதி கதி அப்படின்னு சொல்லுவாங்க. விதிங்கிறது லக்னம், மதிங்கிறது சந்திரன், அதுதான் நம்ம ராசின்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து கதிங்கிறது சூரியன் இருக்கக்கூடிய இடம். அப்போ விதி மதி கதி அப்படின்னு பார்க்கும்போது இதில் மதியை தானே வந்து இப்போ சனி வந்து கிராஸ் பண்ணுறாரு. சந்திரன் எங்கே இருக்கோ அதே ராசியில் அது தலை மேலே வந்து இப்போ சனி உட்கார போகிறாரு. அதுதான் வந்து மீன ராசிக்கு இப்போ நடக்க போகிறது. இதுக்காக அவங்க பயப்படணுமா அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. சந்திரன் அப்படிங்கிறது வந்து நீரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா, அதனால தான் சொல்கிறோம். சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி, நீர் அதோட வந்து உறைஞ்சு போச்சுன்னா ஐஸு இல்லையா, ஐஸ் வந்து உருகுச்சுன்னா தண்ணீர், அவ்வளோதான்.
தண்ணி.
இப்போ ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரமான தண்ணியில் கொஞ்சம் நேரம் கையை வச்சிங்கனால அந்த இடத்துல ரத்த ஓட்டம் என்ன பண்ணும், கொஞ்சம் பாதிக்கப்படும்.
நின்றும்.
இதே ஐஸ் மேலே கையை வச்சிங்கன்னா மரத்து போன முறையாகிடும் இல்லையா. அப்போ ஒரு ஐஸில் வந்து தண்ணியில் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய தண்ணி, ஒரு பாட்டில் தண்ணீரோ இல்லை ஒரு குடத்த தண்ணீரோ அதில் போய் ஐஸ் கட்டியை போட்டிங்கன்னா இன்னும் சில்லுன்னு தானே ஆகும். அப்போ என்னன்னா அதோட வேகத்தை வந்து மந்தப்படுத்தும் முதல் விஷயம். அப்போ முதல்ல மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனியோட ஜென்ம சனியோட தாக்கம் எப்படி இருக்கும்னா, முதல்ல சோம்பேறித்தனத்தை உருவாக்கும். மீனராசிக்கே வந்து சோம்பேறி ராசின்னு ஒரு பேர் இருக்குது. அவங்கள திட்டுறது இல்லை.
ஆ.
எப்படின்னா இந்த 12 ராசிகளில் முடிகிற ராசி இல்லையா.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு யுகத்தை முடிச்சுட்டு அடுத்த யுகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி கடவுள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த ஆலிலை மேலே துயிலக்கூடிய கிருஷ்ணர் இருக்கார்ல, அதுக்கு தான் அதை எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு தான் நேற்று வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்னா நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை ஒன்றும் பாதிப்பு வர போகிறதுல கொஞ்சம் லேட்டாக ஆரம்பித்தா என்னன்னு முடிக்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இருக்கும். முதல்ல உடம்புலையும் மனசுலையும் இருக்கக்கூடிய சோம்பேறித்தன்மையை அவங்க தூக்கி விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனிலேருந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு வரவே வராது. ஏன் அப்படி சொன்னேன்னா, மந்தன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு சனிக்கு. ஏற்கனவே மீன ராசியை வந்து எதையும் வந்து உடனே செய்யாது, கொஞ்சம் தள்ளி வச்சு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அதை ஏற்கனவே வந்து அதுவே எதுக்கு செஞ்சாலும் உடனே செய்யாது, கொஞ்ச நேரம் தள்ளி செய்யும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல சனியும் போய் சேர்ந்துக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மணி நேரம் கழித்து செய்யலாங்கிற வேலையை என்ன பண்ணிவிடுவாங்க, ஒரு நாள் விட்டு மறுநாள் செஞ்சால் என்னங்க வருவாங்க. இந்த தாமதம் என்ன ஆகும்னா அவங்க லைஃப்பில் வந்து வேறு மாதிரியான நெருக்கடியை உருவாக்கிடும். வேலை செய்கிற இடங்கள்ல சின்ன ஒரு இடத்துல லேக் வந்துன்னா அதோட கண்டினியூட்டி அங்கங்கே மிஸ்ஸிங் லிங்க் மாதிரி கெட்டு போயிடும் இல்லையா. இந்த மாதிரி பாதிப்புகள் உருவாகுங்கிறதுனால முதல் பரிகாரமாக அந்த ஏழரை சனிக்கு, அதாவது ஜென்ம சனி மீனராசிக்காரங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் அதை உடனே உடனே முடிச்சுட்டு தான் தூங்கணும். நாளைக்கு செய்யணும் அப்புறமா செய்யணும்னு எடுத்து வைக்கிற வேலையில் அவங்க விட்டுடணும். இது ஆனால் அவங்கள மீறி அதை தான் செய்வாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு பாதிப்பை உருவாக்கும். ஜென்ம சனிங்கிறது நமக்கு அதுவும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்சான் உடம்புக்கு தலை தானே பிரதானம், என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்பாங்க. அவங்கவுங்களுடைய அந்த கை இந்த சான் அளவில் 8 அளவு தான் நம்மளுடைய உடம்பு இருக்கணும். ஆனால் உங்களுக்கு அடையாளமே பார்த்திங்கன்னா உங்கள் முகமும் தலையும் தானே, மற்ற உடல் உறுப்புகளை வச்சு அடையாளம் சொல்கிறது இல்லை.
ஆமா.
அப்போ தலை மேலே தான் வந்து இப்போ சனி உட்கார போகுது. அப்போ தலை மேலே உட்காந்தா என்ன பண்ணும், நம்மளுடைய அடையாளம் இருக்குல்ல, நம்மளுடைய அடையாளத்தை நம்ம இழந்துருவோம் அல்லது நம்ம மாற்றிக்குவோம். இப்போ தலை மேலே சனி உட்காரும்போது ஒன்று நம்ம அடையாளத்தை இழந்துருவோம் அல்லது மாற்றிக்குவோம். இதுக்கு இடம் கொடுக்காத வகையில் எப்போதும் போல் நார்மலாக கொண்டுட்டு போனாங்கன்னா இந்த ஏழரை சனி வந்து அவங்களுக்கு பெரிய பாதிப்பை உருவாக்காது. பொதுவாக ஏழரை சனியிலே பார்த்தீங்கன்னா விரய சனியை விட பாத சனியை விட ஜென்ம சனி தான் ரொம்ப நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. இது வந்து பயமுறுத்த நினைக்க வேணாம். அதாவது எப்படின்னா, உங்கள் சோம்பேறித்தனம் ஜெயிக்க தான் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடுறது. அதாவது உங்களோட வேலையை செய்யாமல் இருக்கிறதுக்கு எல்லா சூழ்நிலையும் உருவாக்கி கொடுத்து, ஏன் இந்த வேலையை செய்யலை, இவ்வளோ நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டியான்னு நம்மளே பனிஷ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் சனி உருவாக்குவார். அதனால் அவங்க கண்டிப்பாக பண்ண வேண்டியது எந்த வேலையும் ஒத்தி வைக்காமல் போஸ்ட்போன் பண்ணாமல் உடனுக்குடன் செய்யணும். அதே போல் தூங்கும்போது காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும். சூரிய உதயத்தை பார்க்குற அளவுக்கு எழுந்திரிச்சணும். வேலை இருக்கோ இல்லையோ, இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருக்கீங்களோ தெரியாது. இந்த ஜென்ம சனி வர்றதுனால அதை செய்யணும். சூரியனை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு காலையில் சோம்பேறித்தனம் முதல்ல விடுபடும் உங்களை விட்டு. இப்படியெல்லாம் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த மாற்றம் வரும். அடுத்தது வந்து சிந்தனைகளில் வந்து ஒரு மாதிரி ஒரு நெருக்கடிகள் உருவாக்கும். இப்போ ஏழரை சனின்னு சொல்லும்போதே எல்லோரும் பயப்படுறோம்ல, அந்த மாதிரி இவங்க நினச்சி பயப்படலாம் கூடாது. எப்போதும் போல் அவங்க லைஃப்பை ரன் பண்ணிட்டு போட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு வராது. முதல் விஷயம் சோம்பேறித்தனத்தை நிறுத்தணுங்கிறது தான். இதை பண்ணாங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு வராது. ஆனால் சோம்பேறித்தனம் இவங்களை ஜெயிக்குதா, இவங்க சோம்பேறித்தனத்தை ஜெயிக்கிறாங்களாங்கிறது தான் அவங்களுக்கு அந்த ஜென்ம சனியோட தாக்கம் இருக்கும். இது முதல் பாயிண்ட்டு. இப்போ மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் இருக்கக்கூடிய சனியோட மூணாம் பார்வை வந்து ரிஷபராசி கிடைக்குது. அப்போ மீனத்துக்கும் மூணாம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாம் இடம்ங்கிறது என்ன பண்ணும்? புதிய முயற்சி, சிறு பயணம், காரியஸ்தானம், வீரியஸ்தானம், கம்யூனிகேஷன் செய்யக்கூடியது, சிறு பயணங்கள், இப்படி நிறைய இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்கனவே நிறைய புது முயற்சிகளை எடுத்து எடுத்து நின்று போயிருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே இப்போ வந்து sucess ஆகும். மூணாம் இடம்ங்கிறது சகோதர ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 11ங்கிறது மூத்த சகோதரன், மூணாம் இடம்ங்கிறது இளைய சகோதரர்கள். அப்போ இளைய சகோதரர்களோட சப்போர்ட் வந்து ஏற்கனவே கிடைச்சிருந்ததுன்னா இப்போ வந்து அது முழுமையாக கிடைக்காது. ஏற்கனவே இளைய சகோதரர்களோட சப்போர்ட் சரியாக கிடைக்காம இருந்தால் அவங்க தேடி வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் வந்து ஒரு வகையில் வந்து அது நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாம் இடம்ங்கிறது அது மட்டும் இல்லை, உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஆக்ரோஷமாக இருக்காங்க இல்லையா, அந்த எனர்ஜி லெவல் வந்து கொஞ்சம் குறையும். அதனால் நாமளே வந்து கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஒன்று. அடுத்தது எங்கேயாவது அடிக்கடி அங்கங்கே போயிட்டு வரணுங்கிற சில சூழ்நிலைகள்லாம் முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம இங்கே இருக்கோம், சென்னையிலேருந்து அக்கம் பக்கத்தில் ஒரு திருப்பதி கோயிலுக்கு போகலான்னு நினைப்போம், திருவண்ணாமலை கோயிலுக்கு போகலான்னு நினச்சிருப்போம்ல. இந்த மாதிரி சில சுற்றுலா தலங்களுக்கு கூட போகணும்னு நினச்சிருப்பாங்க. இல்லை போய் ஒரு 2 நாள் 3 நாள் ரெஸ்ட் எடுத்து வரலாம் ரிசார்ட்ஸ்லாம் நினைக்கிறாங்கல்ல. இந்த மாதிரி பயணங்கள் வந்து இது வரைக்கும் ஒத்தி போடப்பட்டிருந்ததுன்னா இப்போ வந்து அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து மூணாம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கிறது எல்லா வகையிலும் ஓரளவு நல்லது. ரெண்டாவது அது ரிஷபராசிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க மனம் விரும்பக்கூடிய இடங்களில் சில பயணங்கள் அமையும். மனம் விரும்பக்கூடிய இடங்களில் சில திட்டங்கள், சில முயற்சிகள் வெற்றி அடையும். அது வந்து ஓரளவு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால அது கிடைக்கக்கூடிய நல்ல பலன் அப்படின்னு எடுக்கலாம். அடுத்தது சனியோட பார்வை வந்து ராசிக்கு 7ஆம் இடம் Kanni ராசியில் கிடைக்கிறதுனால இந்த 7ஆம் இடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறத நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் நாம அது வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டோம்னா இந்த பொது வாழ்க்கைன்னு சொல்கிறோம்ல, ரோட்டில் யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் போகலாம், வேலை செய்கிற இடத்துல புதுசாக வந்திருக்கலாம், இந்த மாதிரி பல வெளி உலக தொடர்பை குறிக்கிறது மெயினாக ஒன்று. பொதுவாக 7ஆம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தான்னா ஃபஸ்ட்டு மனைவி, அதுக்கப்புறம் நம்மளுடைய தொழில் ரீதியான பார்ட்னர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் நம்ம சுய தொழில்னு சொல்கிறோம்ல, இது மூணுத்தையும் குறிக்கக்கூடியது வந்து ஏழாம் இடத்தை மெயினாக எடுத்துக்கணும். அப்போ கணவன் மனைவிக்கு இடையில வந்து சின்ன சின்ன உரசல்கள் அப்பப்போ வருவதற்கு ரெடியாக இருக்கும். பொதுவாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட சண்டை போடுறதுக்கும் ஒய்ஃபு ஹஸ்பண்டோட சண்டை போடுறதுக்கும் காரணமே தேவையில்லை இல்லையா? இப்போ காரணமே தேவையில்லாதப்பே சண்டை வரும்னா இப்போ இதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு ஓகே இந்த சூழ்நிலை இப்படி தான் அப்படின்னு சொல்லி சண்டை போடுவாங்கல்ல.
ம், ஆமாம்.
அதனால் மீனராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், செய்யக்கூடிய சுய தொழில், பொதுவாக கூட இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்டையும் ஹஸ்பண்ட் இருந்தால் ஒய்ஃபுக்கிட்டையும், ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டுக்கிட்டையும் கொஞ்சம் அளந்து பேசணும். எப்போ பேசினாலும் நமக்கு இப்போ ஏழாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருக்குது, எப்படி இருந்தாலும் நம்மளை பாஞ்சி புறாண்டிடும் அப்படின்னு முடிவு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே ஒரு இணக்கமான நல்ல வாழ்க்கை கிடைக்கும். தொழில் ரீதியாக சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருப்போம், ஃபாரின்லேருந்து நமக்கு ஒரு கஸ்டமர் கிடைக்கிற கூட வாய்ப்பு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்ம போய் அவங்கள பார்த்து பிஸ்னஸ் பேச போகிறோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணி தடைப்பட்டிருந்தால் அது வந்து இப்போ சாத்தியமாகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஏழாம் இடத்துல சனி பார்க்கறனால இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம முடிவு பண்ணிக்கணும். அடுத்து சனியோட பார்வை வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துல விழுது. 10ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தொழிலும் அதானே, கர்மமே கண்ணாயினர் இயல்பு அப்படின்னு சொல்கிறோம்ல. இப்போ தொழிலை குறிக்கக்கூடியதும் 10ஆம் இடம் தான். 10ஆம் இடத்துக்கு சனியோட பார்வை கிடைக்கிறதுனால ஏற்கனவே துவண்டு போன தொழில்கள் அப்படி இருக்குல்ல, அது வந்து மேலே தூக்கி நிறுத்தப்படும்ங்கிறது ஒரு முடிவுக்கு வந்துக்கலாம். தொழில் ரீதியாக வந்து சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும். அதாவது எதிர்பார்த்த எம்ப்ளாயீஸ் கிடைக்க மாட்டாங்க. ஒரு ஆர்டர் வந்ததுன்னா அது எதிர்பார்த்த நேரத்துக்கு நம்மளால் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. இந்த மாதிரி சில நெருக்கடிகள் இருந்தாலும் அதுக்காக என்ன பண்ணணும், கூடுதலாக நேரம் ஒதுக்கணும். இப்போ நீங்கள் சாதாரணமாக 5 மணிக்கு போகிறோம், காலையில் 9 மணிக்கு போகிறோம், ஈவினிங் 5 மணிக்கு வந்துடுறோம் அப்படிங்கிற முடிவுகள் வந்து இந்த இடத்துல சரிப்படாது. அதனால் கொஞ்சம் கண்ணு முழிச்சு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதுவே அவர்களுக்கு பரிகாரமாகவும் அமையும். அதாவது எப்படின்னா வேலையில் முழு முழுமையாக ஃபோக்கஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது நல்ல விஷயத்தை கொடுத்துரும். வேலையில் ஏற்கனவே சும்மா ஒரு ஆளை விட்டுட்டோம் அவங்க பார்த்துப்பாங்கன்னு வரோம் இல்லையா, அது வந்து சிக்கலை கொடுத்துரும். அதனால் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து சனி பகவான் வந்து நல்லது தான் செய்வார். ஏற்கனவே வேலை கிடைக்காம இருக்காங்கல்ல மீனராசிக்காரர்கள், கிடைச்சும் சுமாரான சம்பளம், கம்மியான சம்பளம், சும்மா இருக்கக்கூடாதுன்னு போயிட்டுருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த 10ஆம் இடத்தை சனி பார்க்குறது வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கும், புதிய மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும், நல்ல சம்பளத்தோட வேலை கொடுக்கும். துவண்டு போன தொழில் ஏதாவது இருந்ததுன்னா மேலே வர்றதுக்கு சில பார்ட்னர்ஸ் ஃபாரின்லேருந்து வருவாங்க, இல்லை வேறு ஏதாவது பணத்துக்கு ஃபைனான்சியல் பார்ட்னர் வருவாங்க. அப்படி இல்லைன்னா கூட புதிய ஆர்டர்கள் கிடைச்சி அவங்களுக்கு வந்து ஓரளவு மகிழ்ச்சியை கொடுக்குங்கிறது தான் இந்த சனி பார்வை, சனி பெயர்ச்சி வந்து மீனராசிக்கு செய்யக்கூடிய பலனாகவும் பார்வையாகவும் இருக்கும்.
சரி, இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்குறது விற்கிறது வந்து நல்ல பலனை தருங்களா?
இல்லை, சொத்து வாங்கணும் விற்கணும் அப்படின்னா வந்து நம்ம இந்த இதை மட்டுமே வச்சு நம்ம சொல்ல முடியாது. உங்கள் ஜாதகத்தில் குரு எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் பிறக்கிறப்ப எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை குரு இடப்பெயர்ச்சி ஆகிட்டு இருக்குல்ல, அந்த குருவை இப்போ இருக்கக்கூடிய கோச்சார சனி பார்வை செய்தால் நீங்கள் வீடு வாங்கலாம், விற்கலாம், சொத்து வாங்கலாம், விற்கலாம்.
இன்னும் சொல்ல போனால் அந்த வங்கிகளில் லோன் வாங்கி தானே நிறைய பேர் வீடு இதெல்லாம் வாங்குவாங்கல்ல, அதுக்கு சாத்தியம். அப்போ அந்த இதை வச்சு தான் முடிவு பண்ணுமே தவிர சொத்து வாங்குறதும் விற்காதும். 4ஆம் இடத்துக்கு சனியோட பார்வை கிடைச்சதுன்னா, இல்லை 4ஆம் இடத்துல சனி வந்ததுன்னா இந்த விஷயத்தை சொல்ல முடியும். இது வந்து கோச்சார ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் உள்ள குருவை சனி பார்த்தால் மட்டும்தான் வீடு வாங்கவும் விற்கவும் முடியுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இந்த திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் திருமணம் ஆகுங்களா சார்?
இல்லை, நீங்கள் இப்போ மீனராசிக்கு கேட்குறீங்களா பொதுவாக?
மீன ராசி தான்.
ஆமாம், கிட்டத்தட்ட அதுவே கிட்டத்தட்ட ஒரு ஏழரை சனி தானே. ஏழரை சனிலையும் ஜென்ம சனி இல்லையா?
ஆமாம் சார். ம்.
திருமணம் ஆகும்போது திருமணம் இப்போ எப்படின்னா திருமணம் நிறைய பேருக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
<laughs>
ஏழரை சனி நடக்கும்போது நிறைய பேருக்கு திருமணம் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பனிஷ்மெண்ட் அங்கேருந்து தானே ஆரம்பிக்கணும்.
ம். <laughs>
ஏற்கனவே ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி நடக்காமல் இருக்குது இல்லைங்களா? அது மாதிரி நிறைய பேருக்கு திருமணம் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகிறதுக்கு மெயினான முக்கியமான காரணம்னா 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கணும்.
ம்.
ஏன்னா நம்ம சனி பயிற்சியை மட்டுமே பேசிட்டு வரோம், வெறும் சனி பயிற்சியில் செய்யக்கூடிய விஷயங்களை சொல்ல போகிறோம். ஆனால் வந்து 2025 இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி முதல்ல வருது மார்ச் 29ஆம் தேதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மே 15ஆம் தேதி குரு பயிற்சி வருது. 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி வருது. இந்த 3 பயிற்சியும் ஒப்பிட்டு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியால் சிலருக்கு பாதிப்பு இருந்தால் அதை வந்து குரு பயிற்சி பேலன்ஸ் பண்ணுது ஒரு வருஷத்துக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி ஆகுது இல்லையா, அதுவும் சில இடங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸாக போயிடுது. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ மேஷராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா 12ஆம் இடத்துக்கு வரைய சனி வருது அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு முடிச்சிருவோம். ஆனால் 11ஆம் இடத்துக்கு ராகு போகுது இல்லை, அது என்ன மாதிரியான மாற்றங்களை உருவாக்கும் போது எல்லாத்துலேயுமே அந்த 3 கிரகங்களையும் அனுசரித்து தான் நம்ம பலனை சொல்லணும். அதனால் நம்ம வெறும் சனியை மட்டும் பேசிகிட்டு இருக்கிறனால இப்படி குறிப்பிட்டு சொல்ல முடியல. உண்மையிலே ஜென்ம சனி நடக்கிற பல பேருக்கு வந்து ஜென்ம சனி எப்படி பிடிக்கும், திருமணம்ங்கிற ரூட்டில் தானே பிடிக்கும், அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்.
ஆமாங்க சார்.
நிறைய பேருக்கு திருமணமாகும் வாய்ப்பு இருக்குது.
Okay sir. இந்த மீன ராசி பெண்களுக்கு வந்து ரொம்ப நாளாக நகை வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நகை சேருமா சார்?
கண்டிப்பாக 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து காது குறிக்கக்கூடிய இடம். அதாவது சொல்லுவாங்க, நம்ம பேசும்போது கர்ண பரம்பரையாக சில கதைகள் அப்படிம்பாங்க. கர்ணம் அப்படிங்கிறது காது, 3ஆம் இடம் தான் காது. ஏற்கனவே நகை வாங்கணும்னு முடிவு பண்ணி அது ஏதாவது தள்ளி போயிருந்ததுன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்போ நகை வாங்க வேண்டிய காலகட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. அது 3ஆம் இடம் சொல்கிறோம் இல்லையா, 3ஆம் இடத்தை இஎன்டின்னு கூட சொல்லுவாங்க.
ம்.
மெயினாக வந்து நம்ம காதில் கேட்குறோம்ல ஒரு விஷயத்த, 3ஆம் இடத்துக்கு கம்யூனிகேஷன் ஒரு பேர் உண்டு. அப்போ ஒருத்தவங்களை சொல்கிறத நம்ம காதில் வாங்குறோம்ல, அந்த இடத்த சனி பார்க்கறதுனால காதில் அணியக்கூடிய அணிகலன்களையும் அது குறிக்குதுல்ல. அப்போ கம்மல் அதிகமாக வாங்குவாங்க.
ஆமாங்க சார். ம்.
கம்மல் மட்டும் இல்லை, கழுத்தும் 3ஆம் இடம் தான், கழுத்துக்கு தேவையான நகையும் வாங்குவாங்க. நிறையா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய பொருளாதார நிலையை வச்சு தானே சொல்லணும். ஏன்னா இது எல்லாருக்கும் பொதுவாக சொல்லிட முடியாதுல்ல.
ம். ஆமாம்
நகை வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில்.
சார். இந்த காலகட்டத்தில் மீன ராசி வந்து தொழில் தொடங்கணும் அப்படின்னா கடன் வாங்கி முதலீடு பண்ணலாங்களா?
இல்லை, இந்த நேரத்தில் கடன் வாங்கி செய்கிறது அவ்வளோ நல்லதாக இருக்காது. ஏன்னா ஜென்ம சனி இருக்குல்ல, ஜென்ம குருவும் சிறைப்படுத்தும், ஜென்ம சனி வந்து இயங்க விடாமல் சில நேரங்களில் பண்ணிடும். அதனால் வந்து கடன் வாங்கி தொழில் பண்ணுறது நல்லது, பெரிய அவசியம் இல்லை. சிறுக ஏற்கனவே வந்து முயற்சி பண்ணிட்டு இருந்து நடக்காமல் இருக்குல்ல, அவங்களுக்கு லேசாக அந்த தடவை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு பார்வை வந்து மீனராசிக்கு 10ஆம் இடம் தனுசு, அதுக்கு வந்து சனியோட பார்வை கிடைக்குது. அப்போ அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் குருவும் திரும்ப அந்த இடத்துல 2-3 மாதம் கழிச்சு குருவோட பார்வையும் அங்கே கிடைக்கிறதுனால தொழில் ரீதியாக உங்களுக்கு மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறது வேறு விஷயம். அடுத்தது இந்த ஜென்ம சனி நடக்கும்போது வந்து பெரிய அளவுக்கு எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் போய் பண்ணோம்னா லாக் ஆகிடும். அதனால் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் மூளை சர்வீஸ், நம்மளோட நாலேஜை வச்சுட்டு ரெண்டு பேரை கனெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்கிறோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணாமல் உழைப்பாலையும் திறமையாலையும் இந்த மார்க்கெட்டிங் மாதிரி இப்போ இங்கே வாங்கி அங்கே கைமாற்றி விட்றாங்க இல்லையா, இந்த மாதிரி சில விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு இப்போ கை கொடுக்கும். நான் சொல்கிறது வந்து சனி பயிற்சி அடிப்படையாக வச்சு சொல்கிறேன். சனி பெயர்ந்த பிறகு அதுக்கப்புறம் மாற்றங்கள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி முதலீடு செய்யாமல் இருக்கிறது நல்லது. யாராவது முதலீடு செய்ய வந்தால் அவர்களுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு அந்த நம்ம வேலையை பார்க்கலாம். அது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது.
ஓகே. இந்த மீன ராசி வந்து சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்த கோவில்களுக்கு போய் என்ன மாதிரி பரிகாரங்கள் வந்து செய்கிறதுனால இந்த சனிப்பெயர்ச்சி மூலமாக வர்ற அந்த பாதிப்புகளை வந்து கொஞ்சம் சரி பண்ண முடியும்?
ஆமாம், பொதுவாக சனி பெயர்ச்சியோட கடுமையான பாதிப்பு கோழி பண்ணையை சுற்றுறதுங்கிறது பொதுவான பரிகாரத்தை நான் சொல்லிட்டேன். இப்போ சனி வந்து மீனத்தில் இருக்கு இல்லையா, மீனம்ங்கிறது வந்து பாண்டிய நாட்டை குறிக்கக்கூடியது.
ம்.
அப்போ பாண்டிய நாட்டை குறிக்கக்கூடியதுன்னா நம்ம மதுரை சுற்றியுள்ள ஒரு சில மாவட்டங்களில் அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கடற்கரையை ஒட்டியுள்ள சிவன் கோயில்கள் ஏதாவது இருந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் தனி சந்நிதியாக இருந்தால் கூட அதை வந்து சனிக்கிழமைகளை வழிபடுறது சிறப்பை தரும். இதுதான் வந்து நம்ம அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பரிகாரமாக வச்சுக்கணும். நீங்கள்
சார், என்ன மாதிரியான தான தர்மங்கள் வந்து செய்யலாங்க சார்?
ஆமாம், சனியை பொறுத்தவரையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிறது தான் மிகப்பெரிய தான தர்மங்கள் இருக்கிறோம்ல. சனி வந்து இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தலையில் சில பேருக்கு பாதிப்பு இருக்கும் தெரியா. தலையில் என்ன பாதிப்புனா அதிகமாக தலை வலிச்சதுன்னா கண்ணாடி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து சில பேருக்கு வந்து தலைவலியால் ஏற்படக்கூடிய இப்போ தலை ரீதியாக ஏதாவது நோயில் பாதிக்கப்பட்டாங்கன்னா, நோயினா நம்ம தீராத நோய் எடுக்க வேணாம், ஏதோ தலை சம்மந்தப்பட்ட ஒரு நோயில் பாதிக்கப்படுறாங்கல்ல, தலைவலி, அப்புறம் வந்து காய்ச்சல், இந்த மாதிரி சில விஷயங்கள், தலையில கட்டி, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்கிறது ரொம்ப சிறப்பு.
ஆமாம் ஆமாம் சார். ம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீனராசிங்கிறது காலபுருஷ தத்துவம் படி பார்த்திங்கன்னா 12ஆம் இடம். அப்போ பாதத்தில் ஏதாவது பாதிக்கப்பட்டவர்கள்னா அவங்க கால் தாங்கி நடக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அப்போ கால் பாதிக்கப்பட்டவங்க, கால் தாங்கி நடக்கிறவங்க, அந்த மாதிரி சில இந்த 3 சக்கர வாகனங்கள்லாம் வச்சுட்டு போயிட்டுருக்காங்கல்ல, உண்மையிலே கால் பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த போலியோ மாதிரி நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ உதவிகளோ நிதி உதவிகளோ உண்மையிலே கஷ்டப்படுறவங்களுக்கு செய்தால் அது வந்து ஒரு பரிகாரமாக இருக்கும்.
ஆமாம் சார். ம் ம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சனியோட 3வது பார்வை ரிஷபத்தை படுது. அப்போ புது முயற்சிகள் வந்து நம்ம செய்யாமல் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு சில முயற்சிகளை நம்ம பண்ணி தான் ஆகணும். பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணாலும் கூட சாதாரண முயற்சிகள் பண்ணும்போது கூட பார்த்திங்கன்னா 3ஆம் இடம் அப்படின்னு ரிஷபராசியை வர்றதுனால கருப்பு நிறத்தில் பசுக்கள் இருக்கு இல்லையா, கருப்பு நிறத்தில் பசுக்களுக்கு வந்து பச்சரிசியும் வெல்லமும் கலந்து கொடுத்துட்டு அவங்க வேலையை ஆரம்பிக்கலாம்.
ஆமாம்.
அப்படி இல்லைன்னா கூட எள்ளு நல்லா ஊற வச்சு அதில் வெல்லம் கலந்து அந்த பசுமாட்டு கொடுக்கறது ஒரு பரிகாரமாக இருக்கணும். அடுத்தது Kanni ராசி 7ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால திருமணமாகாத Kanni பெண்கள் இல்லைன்னா ஏழை குடும்பத்து Kanni பெண்கள் இருக்காங்க இல்லையா, கல்யாணம் ஆகாத அவங்களோட கல்யாணத்துக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேலை, இப்போ ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம், தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி சில உதவிகளை செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். இது வந்து 7ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால மட்டும்தான் சொல்கிறேன். ரெண்டாவது 7ஆம் இடம் கன்னிங்கிறதுனால, கன்னிங்கிறது வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள பெண்களை மட்டும்தான் Kanni. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து திருமதி ஆகிடுவாங்க இல்லையா, அதனால் அந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துக்கு வந்து சனி பார்க்குது இல்லையா. 10ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தனுசு ராசி இல்லையா. இப்போ தனுசு ராசி அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா அது பல இடங்களை குறிக்கும். கோயிலையும் குறிக்கும், கல்லறையும் குறிக்கும், கல்வி நிறுவனங்களை குறிக்கும். அப்போ கோயில்களுக்கும் கல்லறைகளுக்கும் ஏதாவது செய்யலாம் இல்லையா. சுடுகாட்டில் போய் வந்து நீங்கள் என்ன தண்ணீர் வசதி வச்சு கொடுக்கலாம் இல்லையா, அமரர்களுக்கு சில விஷயங்களை பண்ணி கொடுக்கலாம். லைப்ரரிகள் வந்து பேருக்கு இருக்கும், புத்தகங்கள்லாம் ஏதாவது இல்லாமல் இருக்கு இல்லையா, அந்த வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி சில பள்ளிக்கூடங்கள் வந்து அரசு பள்ளிக்கூடங்கள், அந்த மாதிரி சின்ன சின்ன பள்ளிக்கூடங்கள் பராமரிப்பு இல்லாமல் இருக்குல்ல, அதுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து இந்த மூணும் தான் அவங்க செய்யக்கூடிய பரிகாரம். உண்மையிலே நம்ம உதவி செய்யணுங்கிறத செய்யலாம். அது உரியவர்களுக்கு உண்மையிலே கஷ்டப்படுறவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி இருந்தால் ஒரு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுதான் வந்து அவங்களுக்கு நல்ல பலனையும் கொடுக்கும். தொழில் ரீதியாக sucess ஆகும்னு நினைக்கிறவங்க வந்து தொழில் ரீதியாக கஷ்டப்படுறாங்கல்ல, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ரோடெல்லாம் டேர்னிங் ஆகிற இடங்கள்ல சில பேர் உட்காந்துருப்பாங்க. ரோடை கிராஸ் பண்ணும்போது இந்த பக்கம் வர்ற வண்டியும் பார்க்கணும், அந்த பக்கம் வர்ற வண்டியும் பார்க்கணும்ல. அந்த மாதிரி இடங்கள்ல சின்ன சின்ன அந்த சின்ன சின்ன தொழில்கள், பஞ்சர் ஓட்டுற தொழில், பூக்கடை, சின்ன மிட்டாயெல்லாம் விற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இவங்க பொருளாதார ரீதியாக என்ன உதவி செய்ய முடியும்னு பார்த்து செஞ்சாங்கன்னா அது வந்து இவங்களுக்கு பரிகாரமாக இருக்கும்.
ஓகே சார், மீன ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி, சனியோட பார்வை என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக தெளிவாக சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்காகவும் இந்த தகவலை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்காகவும் ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.